அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, aadi maatham பிறக்க போகுதுங்க. இந்த ஆடி மாதத்தில் முதல் நாளை நம்ம எப்படி வழிபடலாம், இந்த ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அம்மனை வழிபடுவீங்க. அம்மனுக்கு இந்த ஒரு எளிய பரிகாரம் செய்தீங்கன்னா இது வரைக்குமே நீங்கள் உங்கள் மனதில் நினைத்திருந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்னே பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரு விருப்பமான மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதம் பிறப்பு துவங்கியே அடுத்தடுத்து பல விசேஷ முக்கிய நாட்களும் வரப்போகுது. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் முதல் நாள் தலையாடின்னு கொண்டாடுவாங்களாம். இந்த நாளை திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு வீட்டுக்கு அழைச்சி வந்து விருந்து கொடுத்து வழக்கமாக இருக்குதுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா அம்மனாக பாவித்து வீட்டிற்கு அழைத்து தாம்பலம் கொடுக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது இல்லைங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க ஆடி மாதத்தில் முதல் நாளாக நாம் எப்படி வழிபடுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி முதல் நாள் வழிபாட்டை எந்த நேரத்தில் எப்படி துவங்கணும், அம்மனை நம்ம எப்படி வீட்டிற்கு அழைக்கணும், கலசம் வைத்து வழிபடுவங்க எப்படி வழிபடலாம், குலதெய்வம் தெரியாதவங்க எந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வீட்டிற்கு அழைத்து வழிபட வேண்டும்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ் மாதங்களில் முதல் மாதம் முழுவதிலும் திருவிழா கொண்டாட்டம்னு மாதம் நான் ஆடி மாதம்னு சொல்லலாம். அம்மன் கோவில்களை மட்டும் இல்லைங்க, சிவன் கோவில்னு பெருமாள் கோவில்னு அனைத்து கோவில்களும் இந்த மாதத்தில் முழுவதுமே விழா கோலமாக தான் இருக்க போகுது. ஆண்டிற்கான aadi maatham பார்த்தீங்கன்னா ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. இந்த நாளை நீங்கள் அம்மனையும் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வழிபடலாங்க. இதனால் வீடு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையுமே ஆண்டு முழுவதும் சுபிட்சமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடோ அடுத்த 11 மாதங்களுக்குமே தாங்க அம்மனுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையுங்க. பொதுவாக நீங்கள் எந்த ஒரு விஷயமோ விரத நாள்னாலும் முதல் நாளே வீட்டை நீங்கள் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க, தயார்படுத்தி இருக்கணுங்க. அதே சமயம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை வீட்டை சுத்தம் செய்வது கிடையாது இல்லை. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா aadi maatham வியாழக்கிழமை வருவதால் முன்னாடியே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில புதன்கிழமையில வீட்டை சுத்தம் செய்துக்கலாம். அதனால் எப்போது போல் வீட்டை சுத்தம் செய்து வழிபாட்டிற்கு எப்படி தயாராகுவீங்களோ, என்னென்ன பொருட்களை வழிபாட்டிற்கு வாங்கி வைக்க வேணும்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லை. வியாழக்கிழமை தாங்க ஆடி முதல் நாள் துவங்குது. அன்றைய தினத்தில் நீங்கள் அதிகாலையிலே வீட்டை சுத்தம் செய்து பூஜைக்கு தயாராகலாம். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை சுத்தம் செய்து பூக்கள் வைத்து அலங்கரித்துக்கோங்க. முதல்ல நீங்கள் வாசம் தெளித்து கோலம் போடணும். பிறகுதாங்க நிலைவாசலுக்கு சந்தன குங்குமம் வைத்து வழிபடுங்க. நிலைவாசலை நீங்கள் மாவிலையோடு வேப்பிலை கலந்து தோரணம் கட்டலாம். பிறகு கலசம் வைத்து அந்த கலசத்துக்குள்ள குலதெய்வத்துடைய அம்பிகை எழுந்தருளை செய்து வீட்டிற்கு அழைக்க வேண்டுங்க. குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க கூட அன்னை காமாட்சியை குலதெய்வமாக நினைத்து நீங்கள் வீட்டில் அழைத்து வழிபடலாங்க. நிலைவாசலை நீங்கள் விளக்கேற்றிய பிறகுதாங்க வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றணும். கலசத்தில் தண்ணீர் வைத்து வழிபடுங்க. சொம்பில் தண்ணீர் நிரப்பி அதில் சிறிது வாசனை பொடிக்காக சந்தனம், குங்குமம், 1 ரூபாய் நாணயன்னு ஒரு எலுமிச்சை பழம் போட்டு கூட அதன் மீது மஞ்சள் பூசி தேங்காய் வைத்து கலசம் தயார் செய்துக்கலாம். கலசத்திற்கு நீங்கள் நூல் சுற்றி தெரிந்தவங்க சுற்றலாம், தெரியாதவங்க சொம்பில் கழுத்து பகுதியில் மட்டும் மஞ்சள் நூலை மட்டும் சுற்றி வச்சுக்கோங்க. கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வைத்து வழிபடுவாங்க. வாரத்துக்கு நீங்கள் ஒரு முறை அந்த தண்ணீரை மாற்றிடுங்க. அரிசி வைத்து வழிபடுவாங்க. ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் வைத்து வழிபடலாங்க. வெற்றிலை பாக்குன்னு பழம் ஆகியவற்றை நீங்கள் வைத்து தாயே எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களுடைய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அருள் செய்ய வேண்டும்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா மிக எளிமையான தெய்வம் தாங்க. அவளுக்கு பிடித்த சாம்பிராணி மடத்தை வீடு முழுவதும் நீங்கள் பரவி விட்டாலே போதுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல்னு பருப்பு பாயாசம் கூழ்னு ஏதாவது இதில் உங்களால் முடிந்த ஒன்றை படைத்து வழிபடலாம். முடிந்தவங்க தாம்பலம் வைத்து ரவிக்கை வளையல் போன்ற மங்கள பொருட்கள் வைத்து வழிபடுங்க. அதோடு மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தையும் அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. அம்மனை வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய நல்ல நேரமாக பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் 7 மணி வரையிலான நேரந்தாங்க. காலை 9:15 முதல் 11:45 மணி வரையிலான நேரத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆடி முதல் நாள் அம்மனுக்கு தலைவாழை போட்டு படையல் வைத்து வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பகலில் 1:30 மணிக்கு மேலே நீங்கள் படையல் இட்டு வழிபடலாங்க. இல்லைன்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபடுங்க. தேங்காய் சுட்டு அம்மனுக்கு படைத்து வழிபடுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி தங்கள் வழிபாட்டை துவங்கினா எந்த ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. aadi maatham பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வத்தையும் இந்த மாதத்தில் நம்ம வழிபடலாங்க. புண்ணிய பலன்களையும் வேண்டிய வரங்களையும் பெறுவதற்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தில் கிழமை, நட்சத்திர திதின்னு அனைத்தும் சிறப்புக்குரியதாக இருக்குது. 2025ஆம் ஆண்டு aadi maatham பார்த்தீங்கன்னா எப்போது பிறக்குது, இந்த மாதத்தில் எந்த நாளில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்குன்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா மாதங்களில் மிகவும் சிறப்பான மாதமாகவும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய மாதமாகவும் நம்ம பார்க்கலாம். மாதம், கிழமை, திதி, நட்சத்திரம்னு அனைத்து வகையிலுமே பார்த்திங்கன்னா சிறந்த மாதம் தாங்க இந்த aadi maatham. இந்த மாதத்தில் நாம் அனைத்து நாட்களுமே சிறப்பாக சொல்வதால் இந்த மாதத்தில் எந்த நாள் கூட நம்ம வழிபடலாம். அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் ஒரு ஏற்ற மாதம் தான் ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாய காலத்தில் துவங்கக்கூடிய மாதம் தாங்க இது. ஆடி மாதத்தில் நீங்கள் சூரியன் தெற்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குவதாக சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களும் பார்த்திங்கன்னா கிராம காவல் தெய்வ கோவில்களுமே சிறப்பு பூஜைகள் நடத்தியும் திருவிழா எடுத்து பக்தர்கள் கொண்டாடி மகிழ்வாங்க. பல்வேறு ஆன்மீக சிறப்பு கொண்ட இந்த aadi maatham இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமையில துவங்குது. அதிலும் காவல் தெய்வமாகவும் தீமைகளை அழிக்கக்கூடிய தெய்வமாக சொல்லக்கூடிய கால பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் aadi maatham துவங்குதுங்க. ஜூலை 17ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரையுமே பார்த்தீங்கன்னா aadi maatham இருக்குது. ஆடி மாதத்தில் நீங்கள் அனைத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாளாக இருப்பதால் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்னு கிழமைகளை மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள்னு 4 செவ்வாய்க்கிழமைகள் வரப்போகுது. மாதத்தில் புனித நதிகள்லையும் கடலை நீராடுவது மிக விசேஷமான பலனை ஏற்படுத்தி தருங்க. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிதிர்கடனை நீங்கள் நிறைவேற்றலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை விரதத்தை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா முதல் விரதம் துவங்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் பித்ரு தோஷம் விலகிடுங்க. வரக்கூடிய சுக்லபட்ச வளர்பிறை தசமியில தேவாத விரதம் இருக்கலாம். இப்படி விரதம் இருந்து வணங்கி பூஜித்தீங்கன்னா நினைத்தது நடந்துடுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமைகளை அம்மன் கோவில்களை எலுமிச்சை பழ விளக்கேற்றி வழிபடுவது அதிக பலனை கொடுக்கும். ஆடி மாத வளர்பிறையில துவாதசி துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரை ஒவ்வொரு மாதமும் பெண்கள் துளசிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா நினைத்தது நடத்தி முடிப்பீங்க. வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேருங்க. ஆடி மாதத்தில் நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டீங்கன்னா குடும்பத்தில் அமைதி நிலவிடும். ஆடி மாதத்தில் மாரியம்மனை வழிபட்டினா உங்களுக்கு இருக்கக்கூடிய கந்தஸ்திகள் விலகிடுங்க. ஆடி மாத ஏகாதசியில் அன்னதானம் செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டினா வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி வெள்ளியில் மகாலட்சுமி வழிபட்டு வந்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குங்க. ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மனுக்கு கூழ்னு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி வீட்டில் அழைத்து வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்.
ஆடி மாதத்தில் நீங்கள் பெண் குழந்தைகள், சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்களை தாம்பலம் கொடுப்பது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. ஆடி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு திருட்டுப்பால் அபிஷேகம் செய்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டீங்கன்னா சிவபெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அம்மனுக்கு சாற்றக்கூடிய வளையல்களை பெண்கள் நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம்னு சகல நலன்களையும் நீங்கள் அது செல்வத்தையும் பெற்றிடுவீங்க. பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.